ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்கான யூனிட் ஒன் வந்து நம்ம சைக்காலஜி முடிச்சு கொடுத்துட்டோம். யூனிட் டூ தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஆல்ரெடி நம்ம இந்த சைக்கோ சோ சோசியல் ஸ்டேஜஸ் இது நம்மளுக்கு முடிச்சு கொடுத்துருந்தோம். எரிக்சனோட அந்த வளர்ச்சி படிநிலையில் முடிச்சு கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது cognitive cognitive development of பியாஜே, ஓகேங்களா? ஸோ பியாஜேவுடைய அந்த அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடு தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? ஸோ நானும் ரொம்ப சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சயின்ஸ் அண்ட் சோசியல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நேரத்தை ஃபுல்லாக அதுவே எடுத்துக்குது. அது இப்போ டென்த்து புக்கு ஸ்டார்ட் பண்ணதால அந்த கொஸ்டின் கிரியேட் பண்ணுறதே வந்து எனக்கு ரொம்ப நேரம் போயிடுது கைஸ். ஸோ மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த டென்த்து வந்து முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் இதில் தான் வந்து ஆகணும், இங்கிலீஷ் சைக்காலஜி தான் வந்து ஆகணும். ஓகே, சரி கைஸ், நம்ம இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும், சரிங்களா? சரி, அப்படியே லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ பியாஜாவோட அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா முதல்ல அறிதிறன்னா என்னன்னு நம்ம வந்து பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ அறிதிறன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்தனை, நினைவு, புலன்காட்சி, திட்டமிடல் மற்றும் தெரிவு செய்தல் போன்ற உளச்செயல்களை குறிக்கக்கூடியதான் அறி அறிதிறன் அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ காக்னிட்டிவ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிந்தனையா இருக்கட்டும், நினைவா இருக்கட்டும், புலன்காட்சி, அப்புறம் அது மூலமா நம்ம திட்டமிடுறது, அது மூலமா ஒரு முடிவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தெரிவு செய்வோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம உள்ளத்துக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த உள செயல்பாடுகளை தான் என்னன்னு சொல்றாங்க, அறிதிறன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ பியாஜே அப்படின்றவர் தான் அந்த அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடை சொல்றாரு. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்தவர் தான் வந்து இந்த பியாஜே, ஓகேங்களா? ஸோ இதுக்கான இன்ட்ரடக்ஷன். ஸோ அப்போ அவரு பியாஜேவோட முக்கிய கோட்பாடுகள், அவரோட என்ன கோட்பாடுகள் வந்து ஒரு நான்கு கோட்பாடுகள் வந்து முக்கியமா அவர் வந்து சொல்றாருங்க. ஸோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தையின் முதல் பதினைந்து ஆண்டுகளில் அறிவு வளர்ச்சியில் நான்கு நிலைகள் உள்ளன. ஸோ ஒரு குழந்தையோட முதல் பதினைந்து ஆண்டுகளை சொல்றாரு, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ முதல்ல குழந்தைகளோட பதினைந்து ஆண்டுகளை அறிவு வளர்ச்சி வந்து எத்தனை நிலைகள் இருக்குன்னு சொல்றாரு, நான்கு நிலைகள் வந்து காணப்படுகிறது. எல்லா குழந்தைகளும் இந்த நான்கு நிலையை கடந்து வர வேண்டும். எல்லா குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஸ்டேஜஸ் என்ன பண்ணி ஆகணுமா, அவங்க வந்து கடந்து தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. குழந்தை ஒரு பொருளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமெனில் அதை கையாள வேண்டும். ஸோ குழந்தை வந்து ஒரு பொருளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும், குழந்தைய வந்து அந்த பொருளை கையாள விடணும். அந்த பொருளை குழந்தை கையாளும் போதுதான் வந்து அதுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து அந்த குழந்தை வந்து என்ன பண்ணணும், கத்துக்கும். அப்ப குழந்தைய வந்து அந்த பொருளை கையாள விட வேண்டும். பியாஜே இந்த நான்கு நிலைகளை இயற்கை வளர்ச்சி அட்டவணை என கூறுகிறார். ஸோ பியாஜே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு விதமான நிலைகளை என்ன சொல்றாரு அப்படின்னா இயற்கை வளர்ச்சி அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க, குறிப்பிடுறாரு, ஓகேங்களா? ஸோ அப்போ பியாஜே வந்து என்ன சொல்றாரு, பதினைந்து ஆண்டுகளை நான்கு நிலைகளை வந்து குழந்தை கலக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த எல்லா குழந்தைகளுமே இந்த நான்கு நிலையை வந்து கடந்துரும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு பொருளை பத்தி அறிஞ்சுக்கணும்னா முதல்ல அந்த குழந்தைய வந்து அதை கையாள விடணும். ஸோ பியாஜே வந்து அந்த நான்கு நிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வளர்ச்சி அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு வந்து குறிப்பிடுறாரு. ஸோ அப்போ அவர் குறிப்பிடக்கூடிய அந்த நான்கு அட்டவணைகள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ பியாஜே நான்கு வளர்ச்சி நிலைகளை கூறியுள்ளார். இது ரொம்ப முக்கியங்க. பியாஜாவோட அறிதிறன் வளர்ச்சி எத்தனைன்னு சொல்லிட்டு தனியாக கேட்டுருவாங்க கொஸ்டின். நான்கு வளர்ச்சி நிலைகளை குறிப்பிடுறாரு. ஸோ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து புலனியக்க நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ புலனியக்க நிலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்சரி மோட்டார் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ பிறந்ததுல இருந்து முதல் ரெண்டு வயது வரை, ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியங்க.
ஸோ புலனை பியாஜாவின் புலனியக்க நிலை எந்த வயது வரை செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? பிறந்தது முதல் ரெண்டு வயது வரை தான் வந்து பார்த்தீங்கன்னா புலனியக்க நிலை வந்து செயல்படுது. அடுத்து முன் செயல்பாட்டு நிலை. முன் செயல்பாட்டு நிலை அப்படின்னா ப்ரீ ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரீ ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுல இருந்து ஏழு வயது வரை. ஓகேங்களா? இது மறுபடியும் ரெண்டா பிரியும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம அங்கே நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றப்போ உங்களுக்கு சொல்றேன். அடுத்து திட்டமிட்ட செயல்முறை. ஓகேங்களா? மூணாவது என்னதுங்க? திட்டமிட்ட செயல்முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது திட்டமிட்ட செயல்முறை அப்படின்னு என்னதுங்க? இது வந்து கான்சென்ட்ரேட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழுல இருந்து பன்னிரெண்டு வயது வரை வந்து பார்த்தோன்னா இது செயல்படக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து முறையான செயல்முறை, ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயதுக்கு மேல் வந்து இது செயல்படக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் முதல் ரெண்டு வயது, ரெண்டுல இருந்து ஏழு, ஏழுல இருந்து பன்னெண்டு, பன்னெண்டு வயதுக்கு மேல். இதுதான் வந்து இந்த நாலு ஆர்டர். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது புலனியக்க நிலையை பத்தி பார்க்க போறோம். ஸோ புலனியக்க நிலை அப்படின்னா வந்து பார்த்தோன்னா சென்சாரி மோட்டார் ஸ்டேஜ் அப்படின்னு வந்து வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த புலனியக்க நிலையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா குழந்தையோட முதல் இரண்டு ஆண்டுகள் தான் வந்து பார்த்தோன்னா இந்த புலனியக்க நிலையில முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஸோ குழந்தையோட முதல் இரண்டு ஆண்டுகள், அதாவது பிறந்ததுல இருந்து முதல் ரெண்டு ஆண்டுகள் இந்த புலனியக்க நிலையில வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ இந்த புலனுணர்வு, ஓகேங்களா, இந்த கண்கள் மூலமா அது பாக்குறது, காதுகள் மூலமா அது கேட்கறது, ஒரு பொருள் மூவ் பண்றது, இதை தான் வந்து அதிகமா என்ன பண்ணும் இந்த ரெண்டு வயது வரலும் அந்த குழந்தைகள் வந்து என்ன பண்ணும், அட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். அதை பத்தி அதனோட ஈடுபாடு, ஈர்ப்பு ஈர்ப்புத்தன்மை இருக்கக்கூடியதா இருக்கும். அதனாலதான் வந்து அந்த புலனியக்க நிலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? சோ புலன்களை பயன்படுத்தி வெளி உலகை அறிகிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க அந்த ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளை பாத்தீங்கன்னா சோ கலர்ஃபுல்லா இன்னொரு விஷயத்த காட்டினீங்க அப்படின்னா அது அதே உத்து பார்த்துட்டு இருக்கும். அப்ப இயக்கத்துல மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய பொருளை உத்து பார்த்துட்டே இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட், ஓகேங்களா? சோ சவுண்ட் வரக்கூடிய பொருளை நீங்க காட்டினா அதையும் வந்து உத்து பார்த்துட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த புலன் உறுப்புகள், மூக்கா இருக்கட்டும், வாயா இருக்கட்டும், காது, கண், இந்த புலன் உறுப்புகள் மூலமா தான் அது என்ன பண்ணுது, அந்த நிலைத்த அந்த வெளியுலக கொஞ்சம் கொஞ்சமா அறிய ஆரம்பிக்குது. அடுத்து பத்து மாதங்களுக்கு முன்பு பொருளின் நிலைத்தன்மையை அறிகிறது. ஸோ பத்து மாதங்களுக்கு பின்பு, சாரி பத்து மாதங்களுக்கு பின்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுதான் பொருளோட வந்து நிலைத்தன்மை, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இந்த பொருள் இதெல்லாம் மூவ் ஆகக்கூடியது, இதெல்லாம் வந்து நின்ன இடத்துல இருக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஒரு பொருளோட அந்த நிலைத்தன்மையை பற்றி பத் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ண ஆரம்பிக்குது, சாரி பத்து மந்த்துக்கு டென் மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ண ஆரம்பிக்குது, அது வந்து தெரிஞ்சு கொள்ள ஆரம்பிக்குது. அடுத்து இயக்கம், ஒலி, ஒளி போன்றவற்றால் ஈர்க்கப்படுகிறது. இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இந்த ரெண்டு வயசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்குற அந்த பொம்மைகளா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுல இருந்து சவுண்டு வரணும், இல்லைன்னா லைட் எரியணும், இல்லைன்னா மூவ் பண்ணணும். இந்த மாதிரி பொருட்களை தான் என்ன பண்ணும், அது அதிகமாக அட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். நமக்கு ஃபேமிலியில நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அடிப்படை நினைவு ரெண்டு வயதில் தோன்றுகிறது. ஸோ அந்த அப்போ இந்த புலனியக்க நிலை ரெண்டு வயது வரை சொன்னோம். அடிப்படை நினைவானது எங்க தோன்றுது அப்படின்னா அந்த ரெண்டு வயதுல இருந்து தான் தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக சொல்ல ஆரம்பிக்கும். இதை போய் எடுத்துன்னு வேணா எடுத்துன்னு வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த அடிப்படையான நினைவுகள் எல்லாமே ரெண்டு வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அப்போ முதல்ல புலனியக்க நிலையை பத்தி பார்த்தோம். ஸோ சென்சாரி மோட்டார் ஸ்டேஜ்னு சொல்றாங்க. முதல் ரெண்டு ஆண்டுகள் வந்து இந்த நிலையில இருக்கக்கூடியதா இருக்கும்.
ஸோ புலன்களை பயன்படுத்தி வெளி உலகை வந்து அறிய முடிகிறது. பத்து மாதங்களுக்கு பின்பு வந்து பார்த்தோம்னா பொருளோட நிலைத்தன்மை வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் இயக்கம், ஒலி, ஒளி போன்றவற்றால் என்ன பண்ணுது, ஈர்க்கப்படுது. அடிப்படை நினைவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயதுல வந்து தோன்றுது. ஓகேங்களா? அடுத்து முன் செயல்பாட்டு நிலை. ஓகேங்களா? ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம். செகண்ட் ஸ்டேஜ் என்ன சொல்றாரு, ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது ரெண்டு வயதுல இருந்து ஏழு வயது வரை இருக்கிற நிலையை வந்து குறிக்கக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுல இருந்து ஏழு வயது வரையில இருக்கக்கூடிய நிலையை தான் வந்து இந்த ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் வந்து குறிக்குது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மொழியை வந்து கற்றுக்கொள்ள பயன்படுத்தி கற்றுக்கொள்ள தெரிஞ்சுக்குதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சின்ன சின்ன வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிக்கும். ஆஹ் இந்த அப்பா அம்மாலாம் தெளிவா சொல்ல ஆரம்பிக்கும், எல்லா உறவினர்களோடையும் தெளிவா சொல்ல ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த மொழியை வந்து பயன்படுத்துறது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து சிந்திக்க ஆரம்பிக்குது இந்த முன் செயல்பாட்டு நிலையில. ஓகேங்களா? பொருட்களை வகைப்படுத்தி கற்றுக்கொள்கிறது. ஆமாங்க, பொருட்களை வந்து அது கூட என்ன பார்த்தோம், அந்த இயக்கம் ஒலி ஒலியை பத்தி மட்டும் வந்து ஈர்க்கப்படும். இவங்க வந்து பொருட்களை என்ன பண்ணும், வகைப்படுத்தும். இதெல்லாம் பொம்மை, இதெல்லாம் மூவ் பண்ணக்கூடியது, இது கார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அந்த பொருட்களை வந்து என்ன பண்ணுது, வகைப்படுத்த வந்து தெரிஞ்சுக்கொள்ளுது. பெற்றோர்கள் மிகவும் சக்தி படைத்தவர்கள் என கருதுகிறது. ஸோ இந்த ரெண்டு டு ஏழு வயது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் தான் வந்து இலக்கத்துல ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஸோ அவங்களால தான் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஈகோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, ஈகோசென்ட்ரிக்னா தன்னை மையப்படுத்துறது. ஸோ பெற்றோரே வந்து மிக சக்தி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா இது வந்து நினைக்குதுங்க. அடுத்து குறியீடுகளையும் அதன் அர்த்தத்தையும் அறிகிறது. ஆமா, ரெண்டு வயசுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ முழுசா பேச்சு வந்து அந்த அர்த்த மொழித்திறன் பயன்படுத்த முடியாதுன்றதுனால நிறைய குறியீடுகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறதா இருக்கும். தூக்கம் வருதுன்றத ஆஹ் தூங்குற தூங்க போறேன்னு சொல்றதும், தண்ணின்றத வந்து இப்படி கை காட்டி தண்ணின்னு கேட்கறதும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குறியீடுகளை வந்து இந்த வயசுல வந்து அதிகமா வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து விதி விளையாட்டில் விதிகளை பயன்படுத்த தெரியாது. ஆமாங்க, விளையாட தெரியும், ஆனா அதை இப்படிதான் விளையாடணும், இப்படிதான் அடுக்கணும், இப்படிதான் அதை இது பண்ணணுன்றது அந்த இதெல்லாம் தெரியாதுங்க. ஏதோ ஒரு அடுக்கிற நீங்க பொருளை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், அந்த விதியை பயன்படுத்தாது, எல்லாத்தையும் மாத்தி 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 அடிக்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், விளையாடிட்டு இருக்கோம். அப்ப இந்த ரெண்டு வயசுல வந்து விளையாட்டுல விதிகளை பயன்படுத்த தெரியாது. அடுத்து உயிரற்ற பொருட்களை உயிருள்ள பொருட்களாக பாவித்தல். ஆமாங்க, இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அனிமிசம் அப்படின்னு இதை வந்து சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும், அந்த உயிரற்ற பொருட்களை வந்து பொம்மையை என்ன பண்ணும், உயிருள்ள பொருட்களை நினைச்சு தலையை செய்வது, அதுக்கு துணி போடுறது, பொட்டு வைக்கிறது, குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கும், செஞ்சுட்டு இருக்கும். அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா முன் செயல்பாட்டு நிலையில நடைபெறக்கூடியதுதான். அடுத்து பொருட்களை வரிசைப்படி அமைத்தாலும் முடிவுகளை அறிய முடியாது. ஸோ என்ன பண்ணும், ஒரு பொருட்களை வரிசைப்படி அமைக்க அமைக்க கத்துக்கிட்டாலும் இது மூலமா வந்து இதுதான், இது பெருசு, இது சின்னது, இல்லை இது வந்து இந்த லெட்டர், இது வந்து ஏ, இது வந்து பி, இது வந்து சி அப்படின்ற அந்த முழுசா வந்து என்ன பண்ண முடியாது, அறிய முடியாது. ஆனா பொருட்களை வரிசைப்படுத்துற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். அடுத்து இது ரெண்டும் ரொம்ப முக்கியங்க. இது என்ன பண்றாங்க, நம்ம என்ன சொன்னோம், ரெண்டுல இருந்து ஏழு வயது வரை இந்த முன் செயல்பாட்டு நிலைன்னு சொன்னோம். இதே மறுபடியும் ரெண்டா பிரிக்கிறாங்க. ரெண்டுல இருந்து நாலு வயது வரை முன்கருத்து உருவாகும் நிலை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுல இருந்து நான்கு வயது என்ன சொல்றாங்க, முன்கருத்து உருவாகக்கூடிய நிலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான்குல இருந்து ஏழு வயது வரை என்ன சொல்றாங்கன்னா உள்ளுணர்வு நிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது இங்க ரெண்டுல இருந்து அந்த நாலு வயது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா குறியீடுகளை வந்து உணரக்கூடிய நிலையா தான் இருக்கும். அதனால தான் அது முன்கருத்து உருவாகும் நிலையம்னு சொல்றாங்க. ஸோ நான்குல இருந்து ஏழு நிலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொம்மைகளா இருக்கட்டும், ஓகேங்களா, மற்ற விஷயங்களாகட்டும், அதனோட உண்மைத்தன்மை இங்க தெரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து பொம்மை, இது வந்து உயிரில்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மைத்தன்மை இங்க தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் அது உள்ளுணர்வு நிலைன்னு சொல்லிட்டு நாலு டு ஏழு வயது சொல்றாங்க. ஓகேங்களா? அது ரெண்டா பிரிச்சு இப்படி சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்க முன் செயல்பாட்டு நிலையை பார்த்தோம், ப்ரீ ஆஃப் ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ஏழு மொழியை பயன்படுத்த கத்துக்குது, பொருட்களை வகைப்படுத்த கத்துக்குது. பொருட்களை வகைப்படுத்தினாலும் அதனோட முடிவுகள் தெரியாது. பெற்றோர்களை சக்தி மிகுந்தவங்களா கருதுது, குறியீடுகளை அதனோட அர்த்தத்தையும் அறிகிறது. விளையாட்டுல வந்து விதிகளை பயன்படுத்த தெரியாது, பயன்படுத்த முடியாது. உயிரற்ற பொருட்களை உயிருள்ள பொருட்களை வந்து பாவிச்சு இந்த இடத்தை விளையாடிட்டு இருக்கோம். பொருட்களை வரிசைப்படி அமைத்தாலும் முடிவுகள் வந்து அதெல்லாம் அமைக்க முடியாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுல ரெண்டு டு நாலு வயதை வந்து பார்த்தோம்னா முன்கருத்து உருவாகும் நிலையனும், நாலு டு ஏழு வயதை உள்ளுணர்வு நிலை அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்து தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட செயல்நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து புலனீடான நிலை அல்லது பருப்பொருள் நிலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க, புலனீடான நிலை அல்லது பருப்பொருள் நிலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ஏழுல இருந்து பன்னிரெண்டு வயது வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு. இது சிந்தனை வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருப்பொருள் நிலையும் திட்ட திட்டமிட்ட செயல்நிலையை வந்து நான் எப்படி சொல்றாங்க அப்படின்னா சிந்தனை வளர்ச்சி அப்படின்னு வந்து வந்து அழைக்கிறாங்க. அப்ப ஏழு டு பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வந்து வளர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ பள்ளி பருவத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால சிந்தனை வந்து வளர ஆரம்பிச்சுட்டு இருக்கும். பொருட்களை பற்றி தர்க்க அடிப்படையில் சிந்திக்க தொடங்குகிறது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்ன பொருட்களை வந்து வரிசைப்படுத்தினாலும் பொருட்களை வந்து இது முடிவுகள் தெரியாம இருந்தாலும் இங்க தர்க்க ரீதியா வந்து பொருட்களை பத்தி சிந்திக்கிற அந்த அறிவு வந்து வந்துட்டு இருக்கும். ஒரே சமயத்தில் பல பண்புகளை சிந்திக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கலர்ஸ், இது வந்து வெஜிடபிள்ஸ், இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல பண்புகளை வந்து என்ன பண்ண முடியும், இந்த இடத்த வந்து அதை கத்துக்கக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வகைப்படுத்துதல், வரிசைப்படுத்துதல், இடம், காலம் போன்ற தொடர்புகளில் தெளிவு காணப்படுகிறது. ஆமாங்க. ஸோ வகைப்படுத்துவதா இருக்கட்டும், வரிசைப்படுத்துவதா இருக்கட்டும், இடம், காலம், இந்த நேரங்கள்ல வந்து பார்த்தோன்னா இப்ப மதியம் ஆயிடுச்சு, இப்ப நைட் ஆயிடுச்சு, இப்ப இது பகலாயிடுச்சு, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வயசுல வந்து தெளிவாக ஆரம்பிச்சது. வரிசைப்படுத்து, வகைப்படுத்தலாம் இன்னும் தெளிவா வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா முறையான செயல்நிலை, ஃபார்மல் ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. முறையான செயல்நிலை, ஃபார்மல் ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பன்னெண்டு வயதிற்கு மேற்பட்ட அந்த பருவத்தை குறிக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மல் ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பரிசோதனை அடிப்படையில் வந்து உண்மையை புரிந்து கொள்கிறது. ஆமாங்க, இங்க என்ன பண்ணுவோம், ஸோ இது வந்து இன்னும் மெச்சூர்டான ஸ்டேஜ் அப்படின்றதால இங்க பரிசோதனை மூலமா வந்து பல உண்மைகள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். காரண காரியங்களை யோசிக்க முடிகிறது. ஸோ ஏன் அப்படி வந்து இருக்கு, ஏன் இது இப்படி நடக்குது, ஏன் இதனால இப்படி ஆகுது அப்படின்ற அந்த காரண காரியங்களை வந்து இந்த இடத்தை யோசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தா அறிதிறன் வளர்ந்துட்டு இருக்கும். அடுத்து ஏன் எப்படி என்ற கேள்விகளுக்கு உயர் சிந்தனை வழி அளிப்பார். ஸோ நம்மளே அசரா போல என்ன பண்ணுவாங்க, இந்த வயசுல வந்து அவங்க பதில் அளிப்பாங்க. ஸோ பன்னெண்டு வயது கடந்தவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப உயர் சிந்தனையோட வந்து பார்த்தா அவங்க கிட்ட இருந்து ஆன்சர்கள் வந்து வரக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்து சமன்பாடுகளையும் குறியீடுகளையும் புரிந்து கொள்வார். ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ சமன்பாடுகளையும் குறியீடுகளையும் என்ன பண்ணுவாங்க, இந்த வயசுல வந்து புரிஞ்சுப்பாங்க. அப்ப அதிக தமிழ்ல நம்ம கல்வி த கல்வி தரத்தை வந்து இந்த டைம்ல வந்து கொடுக்கலாம்.
ஸோ விளையாட்டின் விதிமுறைகளை தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்வார். நம்ம இதுக்கு முன்ன பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ விளையாட்டோட விதிகளை விதிமுறைகளை என்ன பண்ண முடியாது, ஃபாலோ பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். முன் செயல்பாட்டு நிலையில வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஆனா இதுல வந்து விளையாட்டு விதிமுறைகளை பயன்படுத்துவாங்க. ஆனா இந்த விதிமுறைகளை அவங்களுக்கு ஏற்றாப்புல என்ன பண்ணிப்பாங்க, அந்த பன்னெண்டு வயதுக்கு மேற்பட்டவங்க மாத்திப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் இதுல வரக்கூடியது அப்படின்னா இந்த முறையான செயல்நிலையில வந்து வரக்கூடியது ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ திட்டமிட்ட செயல்முறையில இது பருப்பொருள் நிலை, புலனீடான செயல்நிலைன்னு சொல்லப்படுது. ஏழு டு பன்னெண்டு வயது வரை தான் வந்து அது அழைக்கப்படுது. இங்க தர்க்க ரீதியில சிந்திப்பாங்க. நிறைய பல பண்புகளை வந்து ஒரே சமயத்துல வந்து சிந்திப்பாங்க. வகைப்படுத்துதல், வரிசைப்படுத்துதல், இடம், காலம் போன்ற தொடர்புகளை தெளிவு இருக்கும். இதே முறையான செயல்பாட்டு நிலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயதுக்கு மேல இது பரிசோதனை அடிப்படையில் உண்மையை தெரிஞ்சுப்பாங்க. காரண காரியங்களை ஆராய்வாங்க. ஏன் எப்படி அப்படின்ற கேள்விகளுக்கு வந்து தெளிவான ஒரு உயர் சிந்தனையோட விடை இருக்கும். சமன்பாடுகளையும் குறியீடுகளையும் புரிந்து கொள்வாங்க. விளையாட்டோட விதிமுறைகளையும் தங்களுக்கு ஏற்றாற்போல என்ன பண்ணுவாங்க, மாத்திக்குவாங்க. இதெல்லாமே வந்து ஸோ இந்த நான்கு நிலைகள் நம்ம வந்து பார்த்துட்டோங்க. இந்த நான்கு நிலையால ஸோ கல்வியில வந்து என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு, இந்த பியாஜாவோட கோட்பாட்டால கல்வியில என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. அறிவு வளர்ச்சிக்கேற்ப கற்பித்தல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, அறிவு வளர்ச்சிக்கேற்ப கற்பித்தல். ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க அவங்களோட எந்த வயதுல இருக்காங்க, எந்த வயதுல எந்த விஷயங்களை நம்ம கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அறிதிறன் வளர்ச்சிக்கேற்ப நம்மளால என்ன பண்ண முடியும், கற்பிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் புலனியக்கான நிலை பார்த்தோம். பிறந்ததுல இருந்து ரெண்டு வயது வரை அங்க வந்து என்ன பண்ண முடியும், இயக்கம் ஒலி ஒலியை வச்சுதான் வந்து அது ஈர்க்கப்படும் அப்படின்னு பார்த்தோம். அந்த இடத்த போய் நம்ம வெஜிடபிள்ஸ் தான் இது, அனிமல்ஸ் அது நம்ம சொல்லிக் கொடுக்கவே முடியாது. ஸோ அங்க அப்ப நம்ம என்ன பண்ண முடியும், பொருட்களை வந்து காட்டி நம்ம டைவர்ட் பண்ண முடியும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்போ அதுக்கு அடுத்த அடுத்த ஏஜ் வரப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அது பொருட்களை பத்தி தெளிவடைய ஆரம்பிக்கும். அங்கதான் நம்ம அதுக்கேற்றாப்புல கற்ப கற்பித்தல் முறையை கையாளணும். அடுத்து பருப்பொருட்கள் வழி கற்பித்தல். இது வந்து சொல்றாரு, இவர் முதல்ல சொல்லிட்டார். ஸோ பருப்பொருட்கள் மூலமா தான் வந்து என்ன பண்ண முடியும், குழந்தை வந்து அறிஞ்சு கொள்ளும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு. அப்ப பருப்பொருட்கள் வழியா கற்பித்தல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மூலமா வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அடுத்து இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கற்றலில் ஏன் தோல்வி ஏற்படுகிறது என அறிதல். ஸோ ஏன் வந்து கற்றல்ல தோல்வி ஏற்படுது அப்படின்றது அறிதலும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த கோட்பாட்டோட முக்கியத்துவா இருக்குது. அடுத்து நுண்மை கற்பு நுண்மை கருத்துக்களை கற்பித்தல். ஓகேங்களா? ஏன்னா இங்க பருப்பொருட்கள் மூலமா குழந்தையோட அந்த அறிதிறன் வளர்ச்சிக்கேற்ப நம்ம கற்பிக்கிறதுனால அதுக்கு ஏற்ற போல நுண்மை கருத்துக்கள் நம்மளால என்ன பண்ண முடியும், இங்க வந்து கற்பிக்க முடியும். அடுத்து வரிசைப்படுத்தி கற்பித்தல். ஏன்னா குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணப்படுது, வகைப்படுத்துறது வரிசைப்படுத்துறது கிளியரா தெரிஞ்சுக்குது. அப்ப அதையும் நம்ம கற்பிக்க முடியும். அடுத்து செய்தி கற்றல். ஓகேங்களா? ஏன்னா ஃபோர்த் ஸ்டேஜ்ல பார்த்தோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரண காரணங்களை ஆராய்ஞ்சுக்குவோம். ஆஹ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்தி கற்றல் வந்து தெரிஞ்சுக்கும்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா செய்தி கற்றல் நமக்கு இருக்க முடியுது. அடுத்து வளர்ச்சிக்கேற்ற ஆற்றல் அனுபவங்கள், இது அங்க ரொம்ப முக்கியம். ஸோ எந்தெந்த வயதுல அவங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு அனு அனுபவங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், அனுபவங்கள் வந்து கொடுக்க முடியும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியாஜாவோட கோட்பாட்டோட கல்வியில் ஏற்பட்ட அந்த தாக்கங்கள். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ஸோ பியாஜாவோட அந்த அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடை பற்றி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான்கு முக்கிய கோட்பாட்டுகளை சொல்லியிருந்தாரு. புலனியக்க நிலை, முன் செயல்பாட்டு நிலை, திட்டமிட்ட செயல்முறை, முறையான செயல்முறை. இதை நல்லா பார்த்துங்க. பியாஜாவோட அறிதிறன் வளர்ச்சி கோட்பாட்டில் பொருந்தாததுன்னு சிம்பிளா கேட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது எந்த வயதுல இருந்து எந்த வயது வரை இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த யூனிட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிஎஃப் மொத்தமாக கொடுத்துட்றேன். Thank you guys, thank you, bye.